முதுமை தொடங்கும் போது மூட்டுவலி ஏற்படுவது ஏன்? நாற்பது வயதில் தொடங்கி வயது அதிகரிக்க அதிகரிக்க மூட்டுவலி நோய்களால் அவதிப்படுகிறவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. முப்பது வயதுக்குள் அப்பாவாகி விடுகிறார்கள். அறுபது வயதுக்கு மேல் தாத்தாவாகி விடும்போது அநேகமானோர் வீட்டுக்குள்ளேயே அடங்கி விடுகின்றார்கள். உடல் உழைப்பு இல்லாமலையும் கல்ஸ் கால்சியம் அடங்கிய உணவுகளை உண்ணாமையுமாக அவர்கள் உடல் தளர்ந்து எலும்புகள் தேய்மானமாகி மூட்டு நோய்கள் பாதிக்கப்படுகிறார்கள். முதுமை காரணமாக முதியவர்களின் உடல் உறுப்புகளும் முதிர்வால் ஆற்றலை இழந்து விடுவதும் முக்கிய காரணமாகும். இந்நோய் சத்து குறைபாட்டினாலும் இளம் வயதில் ஏற்படுகிறது. சூரிய ஒளி படும்படியான இடங்களில் வசிப்பவருக்கு அதிகமாக இந்த நோய் தாக்குவதில்லை. சூரிய ஒளியில் விட்டமின் டி சக்தி உடம்பு பெறுவதாலும் கால்சியம் நிறைந்த உணவுகளை உட்கொள்வதாலும் எலும்பு தேய்மானம் ஏற்படாமல் தடுத்து கொள்ளலாம். வயதாகும் போது உண்பதும் உறங்குவதும் என்ற வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள கொள்கிறார்கள். அதனால் உழைப்பும் உடற்பயிற்சியும் இல்லாமல் போய்விடுகிறது. உடல் இயக்கம் குறையும் போது மூட்டு சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படத் தொடங்குகின்றன. வந்த நோய்களை குணப்படுத்தவும் இனி வர நோய்கள் வராமல் சக்தி படைத்த யோகாசன பயிற்சிகள் என்பதே உலகறிந்த உண்மை.